என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு உத்தம ஊழியன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் எட்டிலிருந்து பதினைந்து வரை. உங்கள் எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ரோமர் ஒன்று எட்டு. நமக்கு நல்ல பதவி உயர்வு, குழந்தை பேறு, இப்படி பல நன்மைகள் கிடைக்கும்போது நாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம். இந்த பவுலோ ரோமாபுரி கிறிஸ்தவர்களின் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமானதால் தேவனை ஸ்தோத்தரிக்கிறார். இது ரோமாபுரியாருக்கு கிடைத்த நன்மை, பவுலுக்கல்ல. மேலும் முற்றிலும் ஆன்மீக நன்மை. இந்த ஆன்மீக நன்மை உலக பிரசித்தியாகும்போது தேவனே மகிமைப்படுவார். இப்படி ரோமாபுரியாரின் விசுவாசம் உலக பிரசித்தி அடைந்ததற்காக பவுல் நன்றி சொல்கிறார். நாமும் பிறருடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வோம். மேலும் பவுல் அடிகளார் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் தான் ஏற்படுத்திய சபைகள், வளரும் சபைகள் எல்லாவற்றையும் நினைத்து அவற்றுக்காக ஜெபிப்பார் போலும். இது நல்லதோர் ஊழியனுக்குரிய அடையாளம். நாமும் நம் சபைக்காக, அதன் ஆன்மீக தேவைகளுக்காக கண்டிப்பாக ஜெபிக்க வேண்டும். இந்த ரோம திருச்சபைக்கு போக வேண்டுமென்று பவுல் விரும்புகிறார். ஏன்? சபையார் விசுவாசத்தில் உறுதிப்படுவதற்காக அவர்களுக்கு சில வரங்களை கொடுக்க விரும்புகிறார். சில வரங்கள் ஆண்டவர் தாமே சபை வளர்ச்சிக்காக, ஆன்மீக வளர்ச்சிக்காக தன் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். குணமாக்கும் வரம் அத்தகையதே. ஆனால் போதிக்கும் வரம், ஆவிகளை பகுத்தறியும் வரம், விசுவாச வரம் ஆகியவை இன்றும் கூட நல்ல ஊழியர்களால் போதிக்கப்படுவதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஊழியரும் சபை மக்களும் சந்திக்கும்போது அவரவர் விசுவாச வாழ்க்கை பற்றி கலந்து பேசுவார்கள் அல்லவா? அதனால் அவர்கள் ஒருவருக்கொருவர் ஊக்கம் பெற வாய்ப்புண்டு.
இன்னும் நம் ஊழியர்களையோ பிற விசுவாசிகளையோ சந்திக்க வாய்ப்பு கிட்டினால் ஆன்மீகம் பற்றி அவரவர் அனுபவங்கள், ஐயங்கள் குறித்து பேசுவது சால சிறந்தது. நிச்சயமாய் இத்தகைய உரையாடல்கள் ஆன்மீக வளர்ச்சியில் உற்சாகப்படுத்தும், ஊக்கப்படுத்தும். பவுல் யூதர் அல்லாத பிற இனத்து மக்களுக்கு நற்செய்தியை சொல்வதற்கென அழைக்கப்பட்ட ஊழியன். எனவே கிரேக்கருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும் ஞானிகளுக்கும் மூடருக்கும் யாரானாலும் சத்தியத்தை சொல்லி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டிய கடமை உண்டு என்று கூறுகிறார். அதனால்தான் தன்னை கடனாளியாக நினைக்கிறார். நாமும் பவுலைப் போல கடனாளிகள்தான். ஒரு சிலருக்காவது வேதத்தை சொல்லலாமே. நாம் ஒவ்வொருவரும் ஆன்மீகத்தில் வளர வேண்டும். அதற்கு பவுல் அடிகளிடம் தனி பயிற்சி பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் ஆன்மீகத்தில் வளர வேண்டும். அதற்கு பவுல் அடிகளிடம் தனி பயிற்சி பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபம். தேவனே, என் சபைக்காக நன்றி கூறுகிறேன். என் சபையார் ஆவிக்குரிய வரங்களை பெற்றுக்கொள்ள அருள் புரியும். ஆமேன்.